ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, வார்த்தைக்கு வார்த்தை வராகியம்மா வராகியம்மான்னு சொல்லக்கூடிய உனக்காகவே இப்போது உனக்கான நல்லதை செஞ்சு தர ஓடோடி வந்தேன். பல மணி நேரமாக உன்னிடம் பேச காத்திருக்கும் இந்த வராகியம்மா உன்னுடைய நேர்மறையான நல்ல எண்ணத்துக்காகவே உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்ய போகிறேன். இனி எல்லாமே எப்போதுமே உனக்கான நல்லதாக நடக்கப் போகுது. உன் மனதில் இருக்கும் போராட்டங்களையும் உன் மன கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை சிறப்பாக நடத்தி வைக்க இந்த வராகி அம்மா வந்துட்டேன் என் செல்லமே. உன்னை சரியாக புரிஞ்சு கொள்ளாத, உன்னை தப்பாக நினைக்கும் மனிதர்களை நினைச்சு நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே. எல்லாமே உனக்கு எப்படி சரியா நடந்தா நீ சந்தோஷமா வாழ முடியுமோ அதற்கேற்றாற் போல நல்லபடியாக உன் வாழ்க்கையில அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்தி முடிக்கிறேன். நீ எப்போதும் எல்லாருக்கும் உண்மையாக இரு. உன் மனசுல இருக்கக்கூடிய ஒரு குரல் ஒலிக்குதே, அந்த குரல் நான் தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன் மனம் சொல்லும் அந்த வார்த்தைகளை கேளு. அந்த குரல் தான் உன்னை இந்த உலகத்துல உள்ளபடியே ஜெயிக்க வைக்கக்கூடிய அருளான குரல். உன் மீது மற்றவர்கள் சுமத்தும் குரலையும் உன் மீது மற்றவங்க போடுற பழியையும் பெருசா நினைக்காம இந்த வராகி அம்மா உனக்காக செய்ய போற நல்ல விஷயங்களை மௌனமாக பொறுத்திருந்து கவனிக்க தயாராகு. உண்மை பேசக்கூடிய நல்லதையே நினைக்கக்கூடிய உன்னுடைய நல்ல மனசுக்காகவே இந்த வராகி அம்மாவின் அருளை பரிபூரணமாக உனக்கு அள்ளி தரப்போறேன். இனிமே உன் உள்ளம் முழுவதும் ஒளிர்ந்து மகிழ்ந்து செழித்து சந்தோஷமாக நீ வாழும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னுடைய நல்ல குணத்தையும் நேர்மையையும் புரிஞ்சுக்காம உன்னை தவிர்ப்பதையும் விலக்கி வைப்பதையும் நான் பார்க்கிறேன். கெட்ட எண்ணம் படைச்சவங்களுடைய செயல்கள் உன் மனதை துன்பப்படுத்தும்படி இருந்தாலும் நீ அதையெல்லாம் தாங்கி தைரியமா தாழ்ந்து விடாமல் தலை நிமிர்ந்து வாழணும். இந்த உலகம் மிக மோசமான மனிதர்களாலும் அவர்களுடைய செயல்களாலும் நிரம்பி வழியதான் செய்து. நீ எப்போதும் கெட்டவங்களையும் அவர்களுடைய கெட்ட செயல்களையும் பார்க்காதே. நல்ல மனிதர்கள் நிறைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த பூமியில நல்ல விஷயங்களை நினைக்க பழகு. உன் வாழ்க்கைக்கு தேவையான வெற்றியை இந்த வராகி அம்மா மிக பெரிய அளவுல உனக்கு கொடுப்பேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தகர்த்தெறிந்து உனக்கான நல்லதை மிக சிறப்பாக நடத்தி முடிக்கிறேன். இப்போதே உனக்கு இருக்கும் சோதனைகளையும் உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களையும் உனக்கு வலிமையாக நான் மாத்தி தருவேன் என் செல்லமே. உன்னுடைய நல்ல மனசுக்கும் தூய்மையான உள்ளத்துக்கும் உன் நியாயமான எண்ணங்களுக்கும் சேர்த்து இந்த வராகி அம்மா உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தோட எல்லா மனிதருக்கும் நல்லதை செய்யக்கூடிய உன் நல்ல மனசுக்காகவே இப்போது உன் வாழ்க்கையில நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போறேன். நான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தினா கண்டிப்பா உன் நிலைமை தானாகவே மாறிவிடும். உன்னை நம்பிக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் இப்போது உன்னால அவங்களும் பலனடைய போகிறார்கள்.
உன்னுடைய வாழ்க்கையை அவர்களும் பின்பற்றி வாழும்போது அவர்கள் வாழ்விலும் நல்லது நடந்தே தீரும். என் அருளால உன் உள்ளத்தை வலிமையாக்கி உனக்கு தைரியத்தை கொடுத்து உன் வாழ்க்கையில புது ஒளியை பரப்பச் செய்வேன். சில விஷயங்கள் உனக்கு சிக்கலாகவும் சிரமமாகவும் இருந்தாலும் நீ கவலைப்படாத. நீ சந்திக்கிற சிரமங்கள் எதுவுமே உன்னை கீழே தள்ளி விடாது என் செல்லமே. இந்த சிரமங்களும் கஷ்டங்களும் உன்னை பக்குவப்படுத்துவதற்காகவே நான் அனுப்பியிருக்கேன். மண்ணு காஞ்சு போச்சுன்னா மழை பெய்யும் போது அது ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த மழையை உள்வாங்கி கொள்ளும். அதே போலதான் சோதனைகளை அனுபவிக்கிற உன் மனசு இன்னும் அந்த மண் போல உறுதியாகி வலிமையாகி இருந்தாலும் அப்புறமா நான் நல்ல விஷயங்களை நடத்தி தரும்போது நீ நிச்சயம் சந்தோஷம் அடைவாய். எதுக்காகவும் கவலைப்படாத. உன் மன பாரத்தையெல்லாம் என் மேல போட்டுடு. இந்த வராகி அம்மா உனக்காகவே போராடிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். உன்னுடைய முயற்சிகளை மட்டும் நிறுத்தாமல் தொடர்ந்து உன் வேலைகளை சிறப்பா செஞ்சிடு. இறுதியில் எல்லாமே உனக்கு சாதகமாக மாறும்படியும் உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்கிறேன். இனிமே என் அருளால உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. உன் இதயத்துக்கு நிலையான அமைதியையும் உன் வீட்டில் மங்களங்களும் மகிழ்ச்சிகரமான நல்ல சம்பவங்களும் நிறைஞ்சு இருக்கும்படி நான் செய்ய போறேன். நீ விரும்பி கேட்ட வாழ்க்கையவே நான் உனக்கு அமைச்சு தருவேன் என் செல்லமே. உன்னை தொடர்ந்து வரும் துன்பங்களும் துயரங்களும் இன்றோடு முடிஞ்சு போகட்டும். நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் நம்பிக்கையை இழந்து விட வேண்டாம். இந்த வராகியம்மா உனக்கு வாக்கு கொடுத்து விட்டேன் அல்லவா? கண்டிப்பா என் வாக்கு பொய்யாக போகாது. உன் வாழ்க்கையை ஆனந்தமயமாக அழகாக ஆக்கி தருவேன். அம்மா அம்மான்னு என்னை அன்போட பாசத்தோட கூப்பிட்ட உனக்காகவே எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுத்துட்றேன் என் செல்லமே. நீ எதிர்நோக்கி காத்திருந்த அந்த சந்தோஷமான நல்ல நாட்கள் இப்போது உன்னை தேடி வரப்போகுது. நீ அனுபவிச்ச துன்பங்களும் நீ காத்திருந்த காலங்களும் அழுகையோடு கடந்த இரவுகளும் இது எல்லாமே முடிஞ்சு போக போகுது. உன் எதிர்காலத்தை வசந்த காலமாக நான் மலரச் செய்வேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை வீண் போகாது. உன் முயற்சிகளுக்கெல்லாம் உனக்கான நல்ல பலனை உன்னை தேடி வரும்படி செய்வேன். இனிமே உன் வாழ்க்கை பாதையில மகிழ்ச்சியும் அமைதியும் முன்னேற்றமும் இருக்கும்படி செய்ய போறேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைக்கும்படியும் நான் செய்யத்தான் வந்திருக்கேன் என் செல்லமே. எப்போதும் யாருக்கிட்டையும் வாக்குவாதம் செஞ்சுதான் ஜெயிக்கணும்னு நினைக்காத. யார் ஒருவன் அமைதியாக நிற்கிறானோ அவன்தான் உண்மையிலேயே ஜெயிக்க முடியும். எப்போதும் பேசி பேசி ஜெயிக்கணும்னு நினைக்காம அமைதியாக இருந்தே உனக்கான காரியங்களை கவனமாக ஜெயிக்க பழகு.
என்னை யாராலும் ஏமாற்ற முடியாதுன்னு நினைக்கிறவங்க தான் இந்த உலகத்துல அதிகமாக ஏமாந்து போவாங்க. அதனால எப்போதும் எனக்கு தான் எல்லாமே, நான் தான் எல்லாம் தெரிஞ்சவன்னு ஆரங்கமாக நிற்காம, அகங்காரத்தோடு இல்லாம அனைத்தையும் பொறுமையாக ஏற்றுக்கொள்ள பழகு. யாரையும் இகழ்ந்து பேசாதே. நீ தோத்துட்ட நினைச்ச விஷயங்கள் மூலமாகவே சில நேரம் உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதையெல்லாம் செய்வதற்கு இந்த வராகி அம்மா தயாரா இருக்கேன். யாராவது ஒருத்தவங்க தப்பு செஞ்சுட்டு உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னா நீ ஒருபோதும் அதை மன்னிக்க தயாராகவே இருக்கணும். யார் உன்னை விட்டு விலகி போனாலும் நீ கவலைப்படாத. சில நேரங்கள்ல நல்ல மனிதர்களுடைய நட்புங்கிறது அவ்வளவு சுலபமாக யாருக்கும் கிடைச்சிடாது. முட்டாள்களின் நட்பை விட தனிமையே மேலானது என்பதை புரிந்து கொண்டு முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இரு. உன் வாழ்க்கையில உனக்கு வலிமையும் வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். இனிமே உன் வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு நாளையும் நல்ல நினைவுகளால நிரப்பி வா. நடந்து முடிஞ்சதையும் கடந்து போன விஷயங்களையும் நினைச்சு கவலைப்படாதே. இந்த நிகழ்காலத்தை நிம்மதியாக வாழ கத்துக்கோ. என் அருளால எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். அடுத்தவங்களுக்காக நீ எப்போதும் யோசிச்சு கவலைப்படாதே, உன்னை காயப்படுத்தி கொள்ளாதே. உன் மனசு சுத்தமானது, தூய்மையானதுன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் மனதை காக்க வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? உனக்கு உறவுகளாகவும் சொந்தமாகவும் இருக்கும் மனிதர்களை ஒரு குறிப்பிட்ட எல்லையில தூரமா வச்சுக்கணுமே தவிர எல்லாரையும் உயிருக்கு உயிரா பெருசா நினைச்சினா யாரு எப்போ என்ன செய்வாங்க, உன் மனசை எப்படி கஷ்டப்படுத்துவாங்கன்னு உனக்கே தெரியாது என் செல்லமே. உன் வாழ்க்கை பாதையில நீ சந்திக்கும் மனிதர்கள் எல்லாருமே வழிப்போக்கர்கள் போலதான். யார் எப்போ எப்படி விட்டுட்டு போவாங்கன்னு உறுதியா சொல்ல முடியாது. உனக்கான உண்மையான துணையாக கடைசி வரைக்கும் உன் கூட இருக்க போறது நீயும் உன் உள்ளத்தில் இருக்கும் நானும் மட்டும்தான். நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். நீ போற வழியெல்லாம் உன் கூடவே நடப்பேன். உன்னை விட்டுட்டு ஒருபோதும் நான் எங்கேயும் போக மாட்டேன். உனக்கான நல்ல பாதையை என் கைகளால் உனக்கு அமைச்சு கொடுத்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றி உனக்கு தேவையான விஷயங்களையும் என் அருளால் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். நிச்சயமா நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றியையும் சிறப்பையும் பெற்று தர வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படி உனக்கு நல்லதே.